Hi friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கலங்கா மீனை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறோம். மீன் வந்து ரெண்டு மீன் மட்டும் நான் வறுத்து வறுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்க மீனோட அள அளவு வந்து ஒரு ஆஃப் கேஜி தான், அரை கிலோ. அதுக்கு சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் வந்து உடம்புல உள்ள ஃபேட்டை வரையும் குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தக்காளி அரைச்சி எல்லாம் எடுத்துட்டேன். இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கான ஆயிலையும் விட்டுக்கலாம். இதில் எப்பொழுதும் போல் ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம தாளிப்புக்கு என்னென்ன போடுவோம்? கடுகு, வெந்தயம், தேவையான ஆயிலை நம்ம விட்டுக்கலாம். கடுகும் போட்டாச்சு. வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அரைஞ்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம் நல்லா போட்டு இதை வதக்கிட்டே இருக்கணும். நல்லா செவந்து வரணும் வெங்காயம். நம்மளோட ரைஸ் ரெடி ஆகிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்துக்கு போட்டுக்கலாம். அதோட நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறதையும் சேர்த்துக்கலாம். நான் தக்காளியை அரைச்சி சேர்ப்பேன். ஒரு தக்காளி வதக்கிற தாளிப்புலையும் போட்டுக்கலாம். இப்போ நான் புளி ரெடி ஆகிட்டே இருக்கும், நம்ம கரைச்சிட்டே இருப்போம். அது அங்கே வதங்கிட்டே இருக்கட்டும். நல்லா வதங்கி வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். எப்பயுமே தாளிப்பில் நல்லா மிளகாத்தூள் போட்டு அந்த மீன் குழம்பு நல்லா செவப்பாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லாஸ்ட்டு டைம் அப்போ தான் அந்த மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி மட்டும் வச்சு கூட நம்ம மீன் குழம்பு பண்ணலாம். அது ஒரு டைம் ரெசிபிஸ் நான் போடுறேன். இப்போ நம்ம தக்காளி அரைச்சி விட்டு நம்ம இந்த மீன் குழம்பு வைக்கிறோம். இதில் வெந்தயம், ஜீரகம் வறுத்து தேங்காவோடையும் அரைச்சிக்கிறோம். சாரி, அந்த இது ஸ்கிப்பு வந்து இதாகிடுச்சு, வீடியோவில் வந்து வடலை வரல. அதனால் இதெல்லாம் சேர்த்து நல்லா மசாலாவையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டு இந்த மீன் குழம்பை நம்ம வச்சோம் வச்சுங்களேன், இது ஒரு தனி ருசியாக இருக்கும். என்னடா இது இருட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? தவாவை வந்து நம்ம அடுப்பில் வச்சிட்டோம். இதில் எண்ணெய் விட்டுக்கிட்டோம். அந்த ரெண்டு மீன் வந்து என் பெரிய பையனுக்காக நல்லா பொரித்து எடுத்துக்கலான்ட்டு இது நல்லா வெந்துகிட்டே இருக்கட்டும். அங்கே சைட் பை மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. இந்த டைமிங்கில் நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கிற கலங்கா மீனை அதில் போட்டுற வேண்டியதான். நல்லா அந்த கொதித்து மசாலா ஸ்மெல் போன பிறகு நம்ம மீன்கள்லாம் எடுத்து போட்டு, ஆனால் இந்த மீனுக்கு மட்டும் ரொம்ப பக்குவமாக இருக்கணும். சிம்மில் தான் வைக்கணும். கொதித்த பிறகு நம்ம குழம்பு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். ஏன்னா உடஞ்சி போய் உடஞ்சி அப்படியே தூள் தூளாக ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு தெரியாது, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ தேவையான அளவு அதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
யாருக்கெல்லாம் இந்த கலங்கா மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிறதெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, அதையும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே வறுத்த மீனும் ரெடி ஆகிடுச்சி, ரைஸும் நமக்கு ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோஸ்.